கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
தோல்வியை கொண்டாட்டமாக மாற்றுவது எப்படி? யாரெல்லாம் சாவுக்கு போய்க்கிறீங்க? சாவில் என்ன பண்ணுவாங்க? சாவில் என்ன நடக்கும்? மோளம் அடிப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, ஒப்பாரி வைப்பாங்க, அதாவது பாடுவாங்க, ஆடுவாங்க.
சண்டை போடுவாங்க.
கரெக்டா? இப்போ தோல்வி வெற்றி ஆக்கிட்டாங்களா இல்லையா? என்ன வாரம் கேள்வி கேட்டால் நான் என்ன பண்ணுறது? ஒவ்வொரு சாவு வீட்டுக்கும் போய் என்ன கற்றுன்னு வந்துக்கிறீங்க? தோல்வி என்ன பண்ணுறாங்க? ஐயோ தோத்துட்டாரு, செத்துட்டாரு, இனிமேல் இப்படி ஏந்து வர மாட்டாருன்ட்டு என்ன பண்ணாங்க? அதுக்கும் ஒரு பாட்டு எழுதி என்ன பண்ணாங்க? ஒப்பாரி வச்சு மூக்கு சிந்தி போட்டு அப்படின்னு தானே. இன்னும் சில பேர் ஸ்டைலாக வெள்ளை துணி போட்டுன்னு வந்து உட்காந்துக்கினாங்க, இன்னும் சில பேர் கருப்பு சட்டை போட்டுன்னு வந்து உட்காந்துனாங்க, இல்லை இன்னும் சந்த பேர் சந்தனத்துக்கு கேடு போட்டு ஒன்று மொத்தம் வச்சு ஏறி வச்சாங்க. இதெல்லாம் தோல்வி என்ன பண்ணாங்க? அப்போ ஒரு சாவுக்கும் போகாதவங்க தான் இந்த கேள்வி கேட்கணும். சாவு போய் என்ன கற்றுன்னு வரல நீங்கள்? சாவில் என்ன கற்றுக்கினீங்க நீங்கள்? ஓ, இப்படி பார்க்கல சாவை கூட போய் நாங்களும் ஆகுதோம். அவங்க வீட்டுக்காரர் செத்துட்டாரு, எங்கள் வீட்டுக்காரர் செத்துட்டாரு, அவர் எப்போ செத்தாரு, இவர் இப்போ செத்தாரு, அவங்க இப்போ செத்ததுக்கு எழுதுங்கிறாங்க, நான் அப்போ செத்ததுக்கு எழுதுங்கிறேன். ஆனால் என்ன தான் பண்ணுங்கிறேன்? அப்போ கற்றுக்கல நீங்கள். ஒரு சம்பவத்துலேருந்து ஒன்றுமே நீங்கள் என்ன பண்ணல, கற்றுக்கல. ஒரு தோல்வியே கற்றுக்குனீங்கன்னா நீங்கள் வெற்றி வீரன் ஆகிட்டீங்க. தோல்வியிலேருந்து என்ன பண்ணலாம்? நம்ம ஒயரிங் பண்ணுகிறீங்க, சாக்கச்சிச்சு தோல்வி, என்ன கற்றுக்கினீங்க? சேர்ல ஏறி நிற்கல, செருப்பு எடுத்து போடல, கனெக்ஷன் கொடு, மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் வேலை செஞ்சோம், இல்லை கரண்ட்டு வந்துச்சு, பேக் ஃபயர் ஆயிடுச்சு, இதெல்லாம் என்ன தோல்வினால என்ன கற்றுக்கினீங்க?
அதுலேருந்து வெளில வர்றது எப்படி?
எல்லாம் தோற்று போனவன தான் வெற்றியை கண்டுபிடிச்சி கொடுத்துக்கிறான். செருப்பு எப்போ போட்டான்? கால் வலி, முள் வலி, முள் குத்துச்சு, இது மாதிரிலாம் நடந்ததுனால தானே. இல்லைன்னா என்ன பண்ணிட மாட்டான்? இதில் மாதிரி என்ன வாரம் கேட்டால் நான் என்ன பாவம் பண்ணேன்? எத்தனை எவ்வளோ வீடியோ பேசி வச்சுக்கிறேன்ல. தோல்வியை வெற்றியாகிறதுக்கு என்ன பண்ணா? என்னங்க பண்ணேன்?
அதுலேருந்து பாடம் கற்றுன்னு மறுபடியும் செய்யணும்.
கற்றுக்க மாட்டேங்க, நாங்கள் திரும்ப திரும்ப தோற்றுக்கிறதுக்கு தயாராகிறோம், என்ன பண்ண போகிறீங்க? நாங்கள் எதுன்னு வெட்டினா தோப்போம்.
அதே ஒரு பாடம்.
அதே ஒரு பாடம் தான்.
அப்போ தோல்வி வெற்றி ஆக்குறது எப்படின்னு கேட்கக்கூடாது. என்ன பண்ணா ஆக்கணும், இல்லைன்னா ஒத்துக்கணும். என்னன்ட்டு நான் தோக்க பிறந்தவன், எல்லாத்தையும் என்ன பண்ணுவேன், தோற்று போயிடுவேன். நகை என்ன பண்ணுது பாருங்கள், ஒவ்வொரு முறையாக வளர்ந்து வந்து வெற்றி வீரனாக ஆகுது. ஆனால் நீங்கள் அதை தோக்க வச்சுனே இருக்கிறீங்க. ஆனால் கூட என்ன பண்ணுது, செழிக்காமல். உங்கள் நகம் மயிருங்கெல்லாம் எவ்வளோ சொல்லி கொடுக்குது உங்களுக்கு, அப்படித்தானே? தோல்வின்னு ஒன்று இருக்குதா? வெற்றின்னு ஒன்று இருக்கிறதுனால தோல்வியை நீங்கள் தேடுறீங்க. வெற்றியும் இல்லை, தோல்வியும் இல்லை, சம்பவம் தான் இருக்குது. வெற்றியும் இல்லை. கொண்டாட தெரிஞ்சவன் எதையும் என்ன பண்ணுறான்? ஒருத்தர் பணத்தை வச்சுன்னு கொண்டாடுறாரு, ஒருத்தர் பணத்தை வச்சுன்னு திண்டாடுறாரு. கார் வைக்க முடியல, மாலை கட்ட முடியல, பெருசாக பணம் கொடுக்க முடியல, நீ பங்கு கொடு, நீ பங்கு கொடு, நம்மளாம் சேர்ந்து செய்யலாம். இதெல்லாம் என்ன பண்ணுறாரு அவரு? வெற்றி பெற்றவர் கூட துக்கமாக்க பார்க்குறாரு. புரியுதா? அழுகையோ துன்பமோ வலியோ ரெண்டும் எல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் வேறு வேறு. துன்பம் வலி எல்லாம் தோல்வி கிடையாது. அதெல்லாம் என்ன கிடையாது? தோல்வி கிடையாது. புரிஞ்சுக்கணும். தோல்வின்னா என்ன? நான் எதிர்பார்த்தது நடக்கலைன்னா தோல்வின்னு நான் நினச்சிக்கிறேன். அப்படி ஒன்றும் இல்லை. நான் நினச்சது தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை. கடவுள் நினச்சது தான் நடக்கும். நான் நினச்சி நான் பிறக்காத போது நான் நினைக்கிறது நடக்கணுமா, கடவுள் நினச்சது நடக்கணுமா? ஏன் நான் நினச்சி பிறந்தேன்னா வேற எவரோ நினச்சி பிறந்துக்கணுமா? சொல்ல, உண்மையாக சொல்ல, நான் நினச்சி தான் நான் பிறந்தேன், நான் தான் டிசைன் பண்ணிக்கினேன் என்ன, இப்படியெல்லாம் நான் தான் பண்ணேன்னு சொல்ல. அதெல்லாம் அதிகாரங்குதா உனக்கு? அப்போ அதெல்லாம் ஒத்துக்கினே இல்லையா? ஏன் எதை உன்னால் ஒத்துக்க முடியாமல் போச்சே? இதெல்லாம் ஒத்துக்கூடாதுன்னு எதை உனக்கு கற்று தந்தானோ அதெல்லாம் நீ ஒத்துக்க மாட்டேன்ற, அதானே உன் பிரச்சனை. கெட்ட வார்த்தைன்னு எங்கே இருக்குது? இதெல்லாம் கெட்ட வார்த்தைன்னு எவனோ சொல்லி கொடுத்துட்டான் உனக்கு. குழந்தைகிட்ட போய் அப்படின்னா சிரிக்கும், சிரிச்சின்னு பேர் என்ன பண்ணா? நீ வேணா ட்ரெயின் கூட செக் கூட பண்ணிக்க போய், நீ எல்லாம் நல்ல உனாடா, அசிங்கமாக இருக்கிறேன்னு சொல்லி சிரியா, என்ன பண்ணா? ஏதோ சொல்லி சிரிச்சுங்கிறான்னு சிரிக்கும். அப்படித்தானே? நீ ரொம்ப நல்லவன்டா, கோவமா பண்ண, அழும், திட்டுறான் பொழுதுன்ட்டியா? அதுக்கு எது மேலே அக்கறை இல்லை? வார்த்தை மேலேயும் சத்தத்து மேலேயும் அக்கறை இல்லை. நீ பண்ணுற பாவனை தான். அப்படி தானே? ஒரு குழந்தை பேசுது, அர்த்தம் தேடிக்கிறீங்கன்னா என்ன பண்ணுறது? நல்லா மாலைகள்லாம் மாட்டின்னு பஃபூன் மாதிரி வந்து உட்காந்து சிரிப்பு கட்டுறாரு. பார்த்த உடனே சிரிக்கணும். ஆக்சுவலாக என்னெல்லாம் பார்த்த உடனே சிரிப்பாக வரணும் உங்களுக்கு. என்னை பார்த்தா வெறுப்பாக இருந்தால் என்ன அர்த்தம்? satsang ஆன் பண்ண உடனே ஒரே சிரிப்பாக என்னப்பா இன்னைக்கு பஃபூன் வந்துக்கிறான், என்ன நான் பண்ண போகிறானோ தெரியல, கட்டியங்காரன் வந்துக்கிறான், என்னென்ன பண்ணணும். நம்ம எதனா ஒன்று சொன்னால் அப்படியோ நேர்மாற இன்னொன்று சொல்லுவான். எதுக்கு நமக்கு கேள்வி கட்டி பதில் சொல்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் இன்னுமா நீ திருந்தல என்னவான், அதை விட நமக்கு தெரியாதுன்னு இருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் அதுக்கு ஒரு பதில் சொல்லுவோம். ஐயோ ஐயோ ஆனால் கச்சா சிரிச்சுட்டு வந்துடலான்னு தானே வரீங்க. எந்த தைரியத்தில் வரீங்க? சுற்றி வந்து எங்கே நீ போகிறாரு? சந்தோஷமா இரு, கொண்டாட்டமாக இரு, அவள் தானே. அவள்மா ஆபத்து வர திடீர்னு உங்களை பார்த்துட்டேன்னா நம்மளை பற்றி ஏதோ சொல்ல போகிறோம் உங்களுக்கு. தோல்வியை வெற்றியாக மாற்றுறது எப்படி? புரியலையா? ஒன்றும் புரியலையா? என்ன புரிஞ்சுது? நினப்பு தான். என்னதான் நினப்பு தான். தோல்வியே இல்லை இது, அது ஒரு சம்பவம். அது என்ன இல்லை? தோல்வி இல்லை, சம்பவம். ஒன்றும் அந்த சம்பவம் பிடிக்கலன்னா மாற்றிக்கணும். எனக்கு பிடிக்கல வேறு வேணும், அவ்வளோதான். எது உனக்கு பிடிக்கல அதை என்ன பண்ணலாம், மாற்றிக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.